Hello friends, Assalamu alaikum and welcome back to Spicy Base Recipes. Sri Lankan set yogurt அப்படி இல்லாட்டி flavored yogurtனு சொல்லுவோம். நார்மலாக சின்னவங்க இருக்க வீட்டில் அடிக்கொரு முறை இதை வந்து வாங்கி சாப்பிடுவாங்க. இதுக்கு பின்னாடி நீங்கள் இந்த யோகர்ட்டை வந்து கடையில் வாங்க வேண்டிய அவசியமே வராது. ஏன்னா சிம்பிளான ஸ்டெப்ஸில் நம்மளுக்கு வீட்டிலேயே அதே டேஸ்ட்டில் செய்யலாம். இதுக்கு தேவையான ஒன்று ரெண்டு விஷயங்களை மட்டும் நம்ம பர்ஃபெக்டாக செஞ்சிட்டோம்னா நம்மளுக்கு தேவையான எந்த ஃப்ளேவர்ட் யோகர்ட்டையுமே வந்து நம்ம வீட்டிலேயே செய்யலாம். ஸோ இந்த ரெசிபியை பர்ஃபெக்டாக பண்ணணுன்னா எப்பயும் போல் லாஸ்ட்டாக காட்டியும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ இந்த yogurt recipeக்கு நம்ம முதலாவது தேவைப்படுற வந்து பால் தான் தேவை. இந்த பால் வந்து ஃப்ரெஷ் மில்க் அப்படி இல்லாட்டி ஹோல் மில்க் யூஸ் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த மில்க் வந்து ஃபுல் ஃபேட்டாக இருக்கணும். ஸோ ஒரு பேனில் 2 கப் அளவுக்கு நான் ஃப்ரெஷ் மில்க் எடுத்துக்கொள்கிறேன். இதுக்கு வந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகரையும் சேர்த்துக்கொள்வோம். 2 கப் பாலுக்கு 3 டேபிள் ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணும்போது இது வந்து கொஞ்சம் ஜாஸ்தியான ஸ்வீட்டாக இருக்குமோன்னு யோசிப்பீங்க. நான் ஆட் பண்ணிருக்கக்கூடிய இந்த 3 டேபிள் ஸ்பூன் சுகர் வந்து உங்களுக்கு மீடியம் ஸ்வீட்டை தான் கொடுக்கும். ஸோ இப்போ நம்ம இந்த சுகரையும் சேர்த்துட்டு இந்த பாலை வந்து நல்லா ஒரு முறை பாயில் பண்ணி எடுத்துடணும். பால் இந்த மாதிரி நல்லா பாயில் ஆகி வர டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கொள்ளுங்க. இமீடியட்டாக அந்த பேனை ஸ்டவ்லேருந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இது ஒரு பவுலுக்கு வந்து நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். இந்த பவுலில் பார்த்தீங்கன்னா நார்மல் வாட்டர் ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த பவுலுக்கே வந்து அந்த பேனை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கொள்கிறேன். இந்த மெத்தட் வந்து அந்த பாலில் இருக்கக்கூடிய சூட்டை வந்து குயிக்காக குறைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பாலோட டெம்பரேச்சர் பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக கிட்ஸுக்கு பாட்டிலில் ஃபீட் பண்ணும்போது அந்த பாட்டிலில் இருக்கக்கூடிய பால் எந்த டெம்பரேச்சரில் இருக்குமோ அந்த டெம்பரேச்சரில் தான் இந்த மில்கை வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அது வரக்காட்டி இது அப்படியே ஆறட்டும். நெக்ஸ்ட் வந்து ஒரு பவுலில் அரை கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த பாலோடு நம்ம யோகர்ட் சேர்த்துக்கொள்ள போகிறோம். இந்த யோகர்ட் வந்து ஃபுல் ஃபெட் பிளெயின் யோகர்ட் தான் சேர்த்துக்கொள்ள போகிறேன். ஃபுல்லாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம யோகர்ட்டை வந்து இந்த பாலோடு சேர்த்துக்கொள்வோம். இந்த டைமில் உங்களுக்கு தேவையான எசன்ஸையும் சேர்த்துக்கொள்ளுங்க. ஸ்ட்ராபெரி, பனானா எது வேணாலும் உங்களுக்கு சேர்த்துக்கொள்ளலாம். இன்றைக்கி வந்து நான் வெண்ணிலா செய்கிறதுனால ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன். ஸோ இது எல்லாமே சேர்த்துட்டு இந்த லம்ஸ் எதுவுமே இல்லாமல் நல்லா வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கொள்ளணும். அதோடைய சைடில் பார்த்தீங்கன்னா பாலும் வந்து நல்லா சூடெல்லாம் குறைஞ்சி நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பாட்டில் ஃபீட் பண்ணக்கூடிய அந்த பாலோட டெம்பரேச்சருக்கு இப்போ வந்திருக்கு. ஸோ இந்த டைமில் நம்ம இந்த பாலை வந்து இந்த யோகர்ட் மிக்ஸோட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளணும். பால் அப்படியே ஒரே டைமில் சேர்க்காம நான் வீடியோவில் காட்டுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளுங்க.
பால் எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இந்த டைமில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பையும் சேர்த்து அதையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளணும். இந்த யோகர்ட் மிக்ஸில் எந்த ஒரு லம்ஸும் இல்லாமல் இருக்கணும். ஸோ அதனால் ஒரு ஸ்ட்ரெயினரை வச்சு அதை ஸ்ட்ரெயின் பண்ணிக்கொள்வோம். இந்த மாதிரி ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்தோன்னா நம்ம யோகர்ட் மிக்சர் வந்து ரெடி ஆகிரும். ஸோ இந்த டைமில் நம்ம எந்த கப்புக்கு வந்து செட் பண்ண போகிறோமோ அந்த கப்பை வந்து ரெடி பண்ணிக்கொள்ளுங்க. முக்கியமாக இந்த கப் வந்து கிளாஸ் அப்படி இல்லாட்டி சில்வர் கண்டெய்னர்ஸ் மாதிரி எடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ நம்ம எடுத்துருக்கூடிய கப்புக்கு எந்த அளவுக்கு நீங்கள் ஃபில் பண்ணால் போதுமோ அந்த அளவுக்கு ஃபில் பண்ணிக்கொள்ளுங்க. டெசர்ட் கப் எல்லாத்துக்குமே ஃபில் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ராவாக ஒரு 2 கப்பும் கூட ஃபில் பண்ணியிருந்தேன். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு ட்ரேயில் வந்து செட் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இந்த ட்ரேக்கு வந்து நான் ஹாட் வாட்டர் தான் ஃபில் பண்ண போகிறேன். நம்ம கெட்டில் வந்து நல்லா பாயில் ஆகி அது ஒரு 2 நிமிஷம் கழித்து அந்த தண்ணியை வந்து இந்த ட்ரேயில் ஃபில் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த யோகர்ட் செட் ஆகிறதுக்கு முக்கியமான ஒரு விஷயந்தான், நம்ம எந்த அளவுக்கு ஒரு ஹொட்டான டெம்பரேச்சர் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு தான் இந்த யோகர்ட் வந்து செட் ஆகி வரும். ஸோ இந்த ட்ரேயை வந்து ஹாட் வாட்டராக ஃபில் பண்ணிவிட்டு இது ஒரு ட்ரே ஒன்றால் கவர் பண்ணி அதுக்கு மேலால் ஒரு 2 டவல் மாதிரி போட்டு நான் இதை ஃபுல்லாகவே கவர் பண்ணிடுவேன். ஸோ ஆஃப்டர் ஒரு 2 ஹவர்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா நான் இந்த சேர்த்துருக்கூடிய இந்த ஹாட் வாட்டரை த்ரோ பண்ணிவிட்டு எகெயின் வந்து அதே மாதிரி ஹாட் வாட்டரை ஃபில் பண்ணி ஒரு 2 ஹவர் மாதிரி வச்சுருவேன். ஸோ இந்த கம்ப்ளீட்டாக இந்த யோகர்ட் வந்து செட் ஆகிறதுக்கு டோட்டலாக ஒரு 4 ஹவர்ஸ் மாதிரி போகும். உங்களுக்கு இந்த மாதிரி வாட்டரில் ஃபில் பண்ணி வைக்கிறதுல கொஞ்சம் கஷ்டம்னு நினச்சிங்கன்னா இன்னொரு ஆப்ஷன் வந்து நீங்கள் அவனை வந்து 100 செல்சியஸில் வந்து ஹீட் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த ட்ரே அப்படியே அவனில் வச்சு ஒரு 10 மினிட்ஸ் மாதிரி அப்படியே ஸ்லோவாக ஹீட் பண்ண வச்சிங்கன்னா அது நல்ல டெம்பரேச்சர் அது கிடச்சிரும். அது பின்னாடி இந்த டவலால் கவர் பண்ணி ஒரு 3 ஹவர்ஸ் மாதிரி அப்படியே வச்சிங்கன்னா உங்கள் யோகர்ட் வந்து செட் ஆகிரும். ஆஃப்டர் 4 ஹவர்ஸ் தான் இந்த யோகர்ட்டை நீங்கள் பார்க்குறீங்க, நல்லா கம்ப்ளீட்டாக செட் ஆகிருக்கு. இது 1 டேலே வந்து உங்களுக்கு காட்டுறதுனால இது வந்து கொஞ்சம் லூஸான டெக்ஸ்சரில் மாதிரி இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் ஓவர் நைட் அப்படியே ஃபுல்லாக ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா நல்லாவே வந்து உங்களுக்கு செட் ஆகி வந்துடும். இந்த யோகர்ட்டை நீங்கள் எந்த ஒரு டாப்பிங்ஸும் சேர்க்காம நீங்கள் பிளெயினாக சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் ஸ்ரீலங்காவில் எடுக்கக்கூடிய அதே யோகர்ட்டை டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவர் வந்து பர்ஃபெக்டாக கிடைக்கும். நான் இங்கே வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்காக வேண்டி ஜெல்லி கொஞ்சம் டாப்பிங்காக சேர்த்துருக்கேன். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி கூட மெத்தடில் கூட சர்வ் பண்ணாலும் டேஸ்ட்டு வந்து நல்லாவே இருக்கும். ஸோ கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். See you soon with another vlog. Thank you.